Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அரசு ஊழியர்களின் விடுமுறை குறித்து வெளியான புதிய சுற்றறிக்கை. புழக்கத்துக்கு வந்துள்ள போலி நாணயத்தாள்கள் வெளியாகிய எச்சரிக்கை. மைத்திரியின் வீட்டுக்கு முன்னால் குவிக்கப்பட்ட போலீசார். மின் கட்டண குறைப்பு தொடர்பில் மின்சார சபைக்கு விடுக்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல். மக்களின் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் அபாயம் சபையில் அம்பலமான விடயம். கொழும்பில் பணத்திற்காக பெண்களை விற்பனை செய்யும் நிலையம் சுற்றி வளைப்பு. ஜனாதிபதி விடுத்துள்ள விசேட பணிப்புரை. மருத்துவர் ஒருவர் அதிரடியாக கைது. போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் 2 அதிகாரிகள் அதிரடி கைது. தொடர்பான விரிவான செய்திகள். கோவிட்-19 தொற்று நோய்களின் போது வெளிநாட்டில் நிலவும் சூழ்நிலை காரணமாக பணிக்கு திரும்ப தவறிய அரசாங்க அதிகாரிகளின் விடுமுறைக்கு ஒப்புதல் வழங்குவது தொடர்பான புதிய சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அரசு நிர்வாக உள்நாட்டலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் இது தொடர்பான சுற்றறிக்கையை வெளியிட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இந்த சுற்றறிக்கை அனைத்து அமைச்சின் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள் மற்றும் திணைக்கள தலைவர்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. அதன்படி கொரோனா தொற்று நோய் நிலைமை காரணமாக வெளிநாட்டில் இருந்து உரிய திகதியில் பணிக்கு திரும்ப தவறிய அரசு அதிகாரிகளின் விடுப்பு தொடர்பாக எவ்வாறு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குறித்த சுற்றறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி முறையான விடுமுறை அனுமதியின்றி பணிக்கு சமூகமளிக்காத அனைத்து அரசு அதிகாரிகளுக்கும் பதவி விலகல் அறிவிப்பை வெளியிடுமாறும் பொது நிர்வாக அமைச்சின் செயலாளர் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை மத்திய வங்கியின் நிதி அறிக்கைகள் மற்றும் செயற்பாடுகள் அறிக்கையின்படி ஜனவரி 1, 2023 மற்றும் டிசம்பர் 25, 2023 இடையில் 1769 போலி நாணயத்தாள்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. 2023ஆம் ஆண்டு மே மற்றும் டிசம்பர் மாதங்களுக்கிடையில் கண்டுபிடிக்கப்பட்ட 1769 போலி நாணயத்தாள்கள் தொடர்பான 11 நீதிமன்ற வழக்குகளுக்கான தரவுகளை இலங்கை மத்திய வங்கி நீதி அமைச்சிடம் சமர்ப்பித்துள்ளது.
மேலும் இலங்கையில் 1 மில்லியன் நாணயத்தாள்களுக்கு சுமார் 1.4 போலி நாணயத்தாள்கள் புழக்கத்தில் உள்ளதாக இலங்கை மத்திய வங்கி சுட்டிக்காட்டியுள்ளது. இது 1 மில்லியன் நாணயத்தாள்களுக்கு 15 போலி நாணயத்தாள்கள் என்ற உலகளாவிய சராசரி வீதத்துடன் ஒப்பிடும்போது இது கணிசமான அளவில் குறைவான எண்ணிக்கையாகும். இலங்கை மத்திய வங்கி சட்டத்தின் 57வது பிரிவின் கீழ் நீதித்துறை நடவடிக்கைகளை எளிதாக்கும் வகையில் போலி நாணயத்தாள்களை பின்பற்றுவது தொடர்பான தீர்க்கமான ஆதாரமாக மத்திய வங்கி 97 சான்றிதழ்களை வழங்கியுள்ளது. இதற்கு மேலதிகமாக புழக்கத்தில் உள்ள பணத்தின் தரத்தை பேணுவதற்காக போலி நாணயத்தாள்களை கண்டறிவது பற்றிய அறிவை மேம்படுத்தும் வகையில் இலங்கை மத்திய வங்கி இதுவரை பொதுமக்கள், பாடசாலை மாணவர்கள் மற்றும் சட்டத்தை நடைமுறைப்படுத்துபவர்களுக்கு சுமார் 25 விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடாத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு 7இல் அமைந்துள்ள முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் வீட்டுக்கு முன்னால் போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. அண்மையில் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சூத்திரதாரியாக தனக்கு தெரியும் என்று சர்ச்சைக்குரிய கருத்தை வெளியிட்டிருந்தார். இதனையடுத்து அவர் குற்றப்புலனாய்வு பிரிவினரின் விசாரணைக்கு முற்படுத்தப்பட்டார். இந்நிலையில் மக்கள் போராட்டத்தின் குடிமக்கள் என்ற அமைப்பினர் மைத்ரிபாலவை நேரில் சந்தித்து அவரிடம் யார் இந்த சூத்திரதாரி என்ற கேள்வியை முன்வைக்கவுள்ளதாக தெரிவித்திருந்தனர். இந்நிலையில் அவரின் வீட்டுக்கு முன்னால் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. போலீசாரின் வீதி தடைக்கு முன்னால் மறிக்கப்பட்ட ஆர்ப்பாட்டக்காரர்கள் போலீசாரிடமும் ஊடகங்களிடமும் கருத்துக்களை முன்வைத்ததை அடுத்து பின் கலைந்து சென்றனர். இருப்பினும் இந்த விவகாரத்திற்கு ஒரு தீர்வு கிடைக்கும் வரை இந்த போராட்டம் தொடரும் என மக்கள் போராட்டத்தின் குடிமக்கள் அமைப்பினர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் 10ஆம் தேதிக்கு முன்னர் மின் கட்டண குறைப்பு முன்மொழிவுகளை வழங்குமாறு மின்சார சபைக்கு பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது. பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளது. இது தொடர்பான முன்மொழிவுகள் முன்னதாக இம்மாதம் 1ஆம் தேதி சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்று காலக்கெடு விதிக்கப்பட்டிருந்தது. எனினும் மின்சார சபை அதற்கு கால அவகாசம் கோரியிருந்தது. அதன்படி எதிர்வரும் 10ஆம் தேதி வரை அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பெரும்பாலும் ஜூலை மாதம் மின் கட்டண குறைப்பு சதவீதம் அறிவிக்கப்படும் என்று பொது பயன்பாட்டு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பேருவளை மாநகர சபைக்குட்பட்ட பகுதியில் உருவாகியுள்ள குப்பை மேட்டினால் மீன்தொட்டையில் நடந்ததை போன்று மக்கள் உயிருக்கு பெரும் அச்சுறுத்தல் ஏற்படக்கூடும் என்று இம்தியாஸ் பாக்கீர் மார்கார் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். பேருவளை மாநகர சபைக்குட்பட்ட பகுதியில் கழிவுகளை அகற்றும் முறையினால் பாரிய குப்பை மேடு உருவாகியுள்ளது. இந்த குப்பை மேட்டினால் மீத்தொட்டியில் நடந்ததை போன்று உயிருக்கு பெரும் அச்சுறுத்தல் ஏற்படக்கூடும். பேருவளை களுத்துறை பிரதேச செயலக பிரிவுகளின் சுகாதாரத்துறையின் பொறுப்பு மாகாண சபைக்கு இல்லை, நேரடியாக மத்திய அரசாங்கத்திற்கே உள்ளது. குறைந்த வருமானம் கொண்ட மக்கள் வாழும் பிரதேசங்களிலே இந்த கழிவுகள் கொட்டப்படுகின்றன. பேருவளை குப்பை மேட்டை அகற்றி கழிவுகளை அகற்றுவதற்கு நிலையான தீர்வை வழங்க சுகாதார சுற்றாடல் உள்ளூராட்சி அமைப்புகள் உட்பட அனைத்து தரப்பினரையும் அழைக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். கல்கிசை காசியா மாவட்டத்தில் ஆயுர்வேத நிலையம் என்ற போர்வையில் பெண் ஒருவரால் நடாத்தப்பட்டு வந்த பெண்களை பணத்துக்காக விற்பனை செய்யும் நிலையம் ஒன்றை குற்றப்புலனாய்வு பிரிவினர் சுற்றி வளைத்துள்ளனர். ஆயுர்வேத மையம் ஒன்றின் விளம்பர பலகைகள் இயங்கி வந்த போதிலும் அந்த இடத்தில் வைத்தியர் எவரும் தங்கவில்லை என போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் தாங்கள் கொழும்பு பிரதேசத்தில் பல்வேறு தொழில்களில் ஈடுபட்டு வருவதாக வீடுகளுக்கு கூறியதாகவும் இந்த இடத்தில் தங்கி தொழிலில் ஈடுபட்டு வந்ததும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர்கள் 25 வயதுக்கும் 37 வயதுக்கும் இடைப்பட்டவர்கள் எனவும் இவர்கள் பாணந்துறை எல்பட்டிய நெட்டம்புவ கடமுலாவ மற்றும் பொலனறுவை பிரதேசங்களைச் சேர்ந்தவர்கள் எனவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். பிங்கிரிய தொழில் வலயத்தின் உட்கட்டமைப்பு அபிவிருத்தி பணிகளை இவ்வருட இறுதிக்குள் நிறைவு செய்யுமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். பிங்கிரிய தொழில் வலயத்தின் உட்கட்டமைப்பு வசதிகள் உட்பட ஏனைய கட்டுமானங்களின் முன்னேற்றம் தொடர்பில் ஆராய்வதற்காக கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற சந்திப்பிலே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இவ்வாறு பணிப்புரை விடுத்துள்ளார். உட்கட்டமைப்பு அபிவிருத்தி இவ்வருட இறுதிக்குள் நிறைவு செய்யுமாறு பணிப்புரை விடுத்துள்ள ஜனாதிபதி எதிர்வரும் ஜூன் மாதம் அந்த பணிகளை மேற்பார்வை செய்ய எதிர்பார்த்திருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். 3 கட்டங்களில் கீழ் பிங்கிரிய தொழில் வலயத்தின் அபிவிருத்தி பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் முதல் கட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்படும் உட்கட்டமைப்பு வசதிகள் குறிப்பிடத்தக்க அளவில் நிறைவு செய்யப்பட்டுள்ளன. சர்ச்சைக்குரிய ஹியூமன் இம்யூனோகுளோபுலின் நோய் எதிர்ப்பு சக்தி மருந்து சம்பவம் தொடர்பில் மருத்துவர் ஒருவர் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார். தேசிய மருந்துகள் ஒழுங்குமுறைப்படுத்தும் அதிகார சபையின் முன்னாள் பிரதம நிறைவேற்று அதிகாரி வைத்தியர் விஜித் குணசேகர கைது செய்யப்பட்டுள்ளார். சுமார் 10 மணித்தியாலங்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் வாக்குமூலம் வழங்கிய பின்னரே அவர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. சர்ச்சைக்குரிய ஹியூமன் இம்யூனோகுளோபுலின் நோய் எதிர்ப்பு சக்தி மருந்து சம்பவம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் அவர் வாக்குமூலம் வழங்கியிருந்தார். இந்நிலையில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் ரோஹான் பிரேமரத்னவின் மேற்பார்வையில் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன.
கொட்டாவை போலீஸ் நிலையத்தில் பணியாற்றும் இரு அதிகாரிகள் உட்பட மூவர் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். 2 லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டின் கீழ் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த போலீஸ் நிலையத்தில் பணியாற்றும் போலீஸ் சார்ஜென்ட் ஒருவரும் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவருமே இவ்வாறு கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.